அண்ணன் நட நடப்பேன், அத்து முட்டை போல இருப்பேன், அத்து முட்டை போல இருப்பேன்.
அண்ணா அண்ணா
அண்ணன் நட நடப்பேன், அத்து முட்டை போல இருப்பேன், அத்து முட்டை போல இருப்பேன்.
அண்ணா அச்சு விட்டா போல இருப்பேன், அச்சு விட்டா போல இருப்பேன். ஏன்னா பெண்டுகளா அது இருந்தா வருத்தம் இல்லை. ஏ ராசா,
ஏ ராசா அப்படி சொல்லு.
ஏ ராசா, ஏ ராசா, ரோசாப்பு வாங்கி
ராசா வரு வரு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ரோசாப்பு வாங்கி வந்தேன், ரோசாப்பு வாங்கி வந்தேன். ராசா ஏ மாமா
நல்லா சொல்லு.
மாமோ,
இது
ஏ மாங்க இப்ப மாமு
மாமா
ஏ மாமா
மாமி வருவாரு மல்லாந்து படுத்திருந்தா.
ஏ மாமா மாமாவை மாடு மிதிச்சிரு.
எதுல அண்ணன் ஐஸ் நீ வரைக்கும் மிதிக்குது.
ஏன் ஐத்தான் ஆல்ரவுண்ட் ஐத்தான், ஏன் ஐத்தான் வாரு வாரு அகலமாக படுத்திருந்தேன்.
அகலமாக படுத்திருந்தா.
ஐத்தான் வாரு வாரு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தான் ஐத்தானே ஆடு மிதிச்சிரு. சரி ஐத்தா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த சாமியாடி எப்ப அந்த சாமியாடி பார்த்துக்கிட்டு இருக்காரு பாரு. ம், அது அசல் நம்ம பொண்டாட்டி மாதிரி இருக்கிறா. அக்காள் எப்படி காலையில அங்கிட்டு ஒரு சாமியாடி அங்கிட்டு ஒரு சாமியாடி மூணு சாமியாடி மொத்தமா உட்காந்துருக்கீங்க. ஆனா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீ ஐயன் சாமியாடி சரியா? அங்கிட்டு உட்காந்துருக்காரு பாரு அந்த மனுஷன். ம், பெரிய வீரன். அது எத்தனை குண்டா சட்டியை உடைச்சாலும் எனக்கு தெரியும். ம், நீ உட்கார சும்மா குடுக்கி குடுக்கி அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் என்னை குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படி இவ்வளவு தாலியை கட்டி நம்ம சோழியை பார்த்து போடலாம்னு உனக்கு நினைப்பு. ஏலே, அவருக்கு என்ன நினைப்பு? என் மச்சானுக்கு ஒரே நினைப்பு, எப்படி இவ்வளவு தாலியை கட்டி சோழியை பார்த்து போடலாம்னு. மச்சான் அப்படியே நீ தாலியை கட்டி சோழியை பார்க்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, அக்கா நம்ம ரெண்டு பேரும் விடிய விடிய கிட்டிலே அடிக்க முடியும். உன்கிட்ட இருக்கிறது என்கிட்ட இருக்கு, ஒன்றும் இல்லை. ஆனா காலையில காப்பை கழட்டிட்டு நாளை கடா வட்டு நம்ம ரெண்டு பேரும் நான் தான் உனக்கு சமைச்சு கொடுக்கணும், மண்டைக்கறியும் வச்சு கொடுக்கணும். அது மட்டுமா, மண்டைக்கறி மட்டுமா, உனக்கு இந்த பூரா கறியும் சமைச்சு கொடுக்கணும் என் மச்சானுக்கு.
இங்கப்பா, நீங்கள் யூடியூப் எடுக்கிறீங்கல்ல?
அதனால நானும் வந்திருக்கேன்.
போன வருஷம் எடுத்தீங்களா?
ஏன் மச்சான்
இல்லை, இந்த வருஷம் கூப்பிட்டு எடுக்கிறேன். யூடியூப் எடுக்கிற கரெக்டாக யூடியூப்பில் கிட்டணுப்பா, யூடியூப்பில் கிடைக்கணும்.
நாளைக்கு வச்சுக்கிருவோம். நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் வச்சுக்கிருவோம்.
ஆ, இப்போ இந்த விட்ட இப்போ எடுக்கிற யூடியூப்பில் ஆ சரி, இந்த மரக்குளம், பெரியாளங்குளம், கொக்கணம் தான் இந்த இந்த சுற்றுப்பட்டி ஏரியா ஃபுல்லாக கிடைக்குது.
சரி இருக்கட்டும். இருந்தாலும் நானும் வந்துட்டேன். இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா வேற இருக்கிறாங்களாம். அந்த மனுஷன் புறக்குளம் மனுஷன் மூக்கே அவரை சொல்லிட்டு போயிருக்கிறாப்புல.
ஆனால் போன வருஷம் எடுத்தாங்க, கிடைக்கல. இந்த விட்ட எடுக்கிற கிருத்தியா யூடியூப்பில் கிடைக்கணும்ப்பா.
அடிய காவல் போய் கண்ணு கருத்தமா இருக்கணும்னு சொல்லி நானும் வந்துட்டேன்.
ஆ, அதோட எடுக்கிறேன். காசு காசு ஒன்றும் குறவில்லை, கரெக்டாக யூடியூப்பில்.
இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்கிறா.
ஆ, மைக் செட்டு யார் என்ன சொல்லுங்க?
அவன்
மைக் செட்டு பையன் தான் கூப்பிட்டாப்ப.
டொக்கர டப்பா நாற்பத்தி நாலு.
யாரு இந்த மைக் செட்டு யாரு?
எப்ப முருகு, ஏன் முருகா? அதனால நானும் போய் காவல்ல கண்ணு கருத்தமா இருக்கணும்னு சொல்லி அவளையும் கூப்பிட்டு அப்புறம் அம்மாவையும் சந்திப்பான்.
இது கரெக்டாக யூடியூப்பில் கிடைக்கணும். அதோட இருக்கிறாங்க கரெக்டாக யூடியூப்பில் கொடுக்கணும்.
அடியே
ஆ, ஓகே. அதோட யூடியூப்பில் அதாவது கட்டாளங்குளம்னு பேர் போட்டு எடுக்கிறீங்களா? ஆ, எடுங்க. ஆ,
அடியே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அடியே அடியே, அப்பா வந்து சொன்னாரு, அடி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுகளா நீங்க சேராம சேர்றீங்க, கூடாம கூடுறீங்க.
ஆ, என்ன சொன்னாரு? ம், ஆமா ஆமா.
இதனால இத்தனை நாளா உங்களை நாலு சூத்துக்குள்ள வச்சிருந்தேன்,
ம், நாலு செவுத்துக்குள்ள.
நாலு சுவத்துக்குள்ள வச்சிருந்தேன்.
சரி சரி, சுதந்திர பறவையா?
இன்னைக்கு உங்களை திறந்துக்கிட்டு விடுறேன், சுதந்திர பறவையா அப்படின்னு சொல்லி நம்ம
டேய் டேய் டேய், அதை ஏன்டா எடுக்கிறீங்க?
அடே அடே அட ஐயா,
அத மண்ணு போட்டு வச்சிருக்காங்க. கரண்ட் அடிக்கும் கொஞ்ச நேரம் கீழே இறங்கி கீழே இறங்கி உட்காந்துக்கோங்க சாமிகளா, கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் அமைதியா உட்கார்றா ஐயா.
ஏன் அப்படின்னா அதுல எதுவும் இது பண்ணக்கூடாதுங்க, அவங்க மண்ணை போட்டு மேலதான் வச்சிருக்காங்க. ஓகே சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிடி, அது பேச்சு பேச்சா தானா?
ஏற்கனவே வந்து அப்பா சொன்னாரு, கண்ணு கருத்துமாக காவலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அம்மா வருவாங்க, அம்மாவோட சேர்ந்து போய் நந்தவனத்தை பார்க்கணும் அப்படின்னு.
சரி. ம் ம்
தம்பி கீழே கிடக்கிறது சாமி, கீழே கிடக்கிறதுல மண்ணு போட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப என் மனசுல நான் ஒருத்தரை நினைச்சிருக்கேன், அவர் எப்படி எல்லாம் காதலிக்கிறேன் அப்படின்னு இப்பதான் வந்து சொல்லிட்டு போனேன் நான்.
ம் ம் அப்படியா?
ஆமா, நான் எப்படி எல்லாம் அவரை காதலிச்சிருக்கேன், அவர் எப்படியெல்லாம் மனசுல வச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொன்னேன்.
என்னடி சொல்ற? சரி,
நீ யாரையும் காதலிக்கிறியா?
நான் யாரையுமே காதலிக்கவி வேற வர வேற விருப்பமே இல்லடி.
ஏண்டி என்ன விருப்பம் இல்லை? ஏன் இப்படி வந்து பட்டும் படாம தொட்டும் தொடாம பேசுற?
அடியே, முந்தி இருந்துச்சு, இப்ப இல்ல, கிடைக்கல.
ஆ சரி, ஏன் என்ன கிடைக்கல?
இல்ல அந்த தன்னை என்ன தட்டி சொல்றது?
ஏன்
ஒரு பொண்ணா பிறந்தது
ஒரு பொண்ணா பிறந்த ஏன் அழுகாம அழுகாம சொல்லணும்? ஏன்னா பொம்பளை பிள்ளை பிறந்தா போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கணுமா?
இல்லடி, ஒரு பொண்ணா பிறந்ததுக்கு ஒரு மண்ணா பிறந்திருந்தா நீ யாரா இந்த ஒரு மந்தையிலே நாலு பேர் ஏறி இருப்பாங்க.
ஆ பொண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்திருந்தா ஆ மந்தையில
என்னடி?
விவசாய பெருங்குடி மக்கள் கலப்பை போட்டு
ஆமாடி. அடி இன்னொன்னு, நம்ம ஊர் என்ன ஊரு?
என்ன ஊரு? கட்டணங்குளமா?
கட்டாளங்குளமா?
ம் ம் இப்ப அதைத்தானே அதை தெளிவா சொல், எவ்வளவு பாத்துக்கங்க.
கட்டாளங்குளம்.
சொல்லுடி
அந்த கட்டாளங்குளத்துல
முருகா. ம் எதுக்கடி அழுகிற? அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, கொஞ்சம். ஐயோ முருகா முருகா முருகா. ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு அழகா சேலை கட்டிட்டு வந்திருக்கேன், உள்பாவாடை கட்டணுங்கிற பழக்கம் இருக்கா இல்லையா?
ஏன் உள்பாட கட்டல தெரியுமா?
ஏன்?
எங்க குலசாமிக்கு ஆகாது.
என்ன உங்க குலசாமி பேரு?
எங்க லைலா.
உனக்கு திமிரு பத்தியா? லைலா வாங்க. சரி, யாரு போய் சொல்லிருக்கீங்க? உனக்கு பேர பேரே கிடைக்கலையா?
ஏய், காலையில பார்க்க முடியவள?
ஆ சரி பாப்போம், அவளை பாப்போம்.
இந்த லைலா மாதிரி எந்த லைலாவும் கிடைக்க மாட்டா.
இந்த லைலா மாதிரி கிடைக்க மாட்டா, வேண்டாம் விட்டுரு. ஆ
எனக்கு கிடைக்கும்னு நினைச்சு கிடைக்காம போச்சு.
கிடைக்காது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, ஏன்னா எத்தனை யுக யுகமா மாறி வந்தாலும் சரி, உனக்கு மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. சரி, உன்கிட்ட நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன், கே சொல் கேட்கிறியா?
கேள்வி
ஓ நெஞ்சு தொட்டு சொல்லு இராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா?
சத்தியம்.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமே இல்லடி.
உனக்கு வந்து இருக்காது, எனக்கு தான் தெரியுமே.
ம் இன்னொன்னு சொல்றீ, இன்னொன்னு கல்வி.
ஆ என்ன சொல்லணும்? இன்னொன்னு கேட்கட்டுமா? உன் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் தெரியுமா?
ஏன் நெஞ்சுக்குள்ள பம்பர கட்டையும் பழையது உண்ணுகின்றேன்.
அறிவு கட்டவளே, உன் வெளி மனசுக்குள்ள உள்ளதை நான் என்னைக்குமே கேட்க மாட்டேன். உன் உள் மனசுக்குள்ள யார நினைச்சிருக்க அப்படின்னு.
அடியே
ஒரு சிந்து
சாக்கடை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, இவ தன்னை இருந்து கப்பும் இருந்து குண்டி கழுவவில்லை.
இதுல வந்து மானம் கெட்டவர் எப்படி பேசணுங்கிறது மட்டும் இவளுக்கு தெரியும். எத்தனை காலமானாலும் நீ அப்படித்தான் இருப்படி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பால் வண்ணம் பால் வண்ணம்
பாழா போச்சு ஓ கிண்ணம்,
அது நல்லா தான் இருக்கு. தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் தேஞ்சு போ கிண்ணம் தேஞ்சாலும் கூட பரவாயில்ல, கடையில போட்டுட்டு வேற வாங்கிக்கலாம்.
தேஞ்சி ஓச்சு ஓ கிண்ணம். சரி,
ஆனா உனக்கு சுத்தமா மூளையே இப்படி தானடி போச்சு, நான் என்னடி செய்ய போறேன்?
மூளை
உனக்கு அப்படித்தானடி போச்சு, தேஞ்சிருச்சு.
அப்படியா?
முன்னாடி இருந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்ல.
யாரு அப்படி நினைக்காத, நினைச்சேன்னு வச்சுக்க அப்புறம் மாட்டிடுவேன்.
நீ என்னது ஆஹ் அப்படி தாகுத்தி இப்படி வேலையை பாரு.
ம் சரி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறீல்ல, இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
உன் கூந்தல் கரு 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 வேண்டும் இவ்வளவு நீளமாக இருக்கிறது, என்ன காரணம்?
ம் எல்லாம் அந்த சாமியாடி உட்காந்துருக்காரு வாரு.
சரி, சாமி அடிக்க வந்துட்டாரு. ஏண்டி அவரை ஏண்டி இப்படி போடுற?
உனக்கு தெரியாதுடி அவர் எப்படி தடவுறாருன்னு வாரு.
என்னது என்னத்த இப்படியே ஆட்டிக்கிட்டு நிக்கிறாரு?
யாரு அங்க லேசுப்பட்ட தெய்வமா? நம்ம சிலக்காரி லேசுப்பட்ட தெய்வமா?
தெய்வம் வந்து லேசுப்பட்ட தெய்வம் நான் சொல்லல.
ஏண்டி
என்ன
நீ சும்மா அக்கறை தூய்மையை குடிக்கி.
ஐயோ, சின்ன பிள்ளைய போய் என்னென்ன பேச போற?
ஏன் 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 தூய்மையை குடிக்குன்னு சொல்றோம்?
ஏன்
தூய்மையை குடிக்கும்.
ம் எதை குறிக்கும்?
எது? தூய்மையை குடிக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அது என்ன லேசா நான் சொல்லலாம், தூய்மையை குடிக்கும்னு சொல்றோம்ல, அது லேசா லேசா சொல்லுவாங்க, நினைப்பாங்க.
ஆ ஆ நல்லா குடிக்கும்.
அது வந்து தூய்மையை குடிக்கும். அந்த தூய்மையை வந்து குடி அந்த தூய்மையை குடிச்சோம்னா பிள்ளை வரும், நல்லா வளரும்.
விளக்கத்தை கேட்டுக்கங்க, நல்லா நல்லா வளரும். சரி, அதெல்லாம் வளர்ந்தது வளர்ந்துட்டு போகட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். சரி, அப்பா வந்து உங்ககிட்ட விஷயம்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு போனார்.
ஆமாடி.
அதே மாதிரி என்கிட்டயும் சொல்லிட்டாரு.
ஆ
இன்னைக்கு நந்தவனத்துல போய் ஆடி பாடி விளையாடுங்கிறது எனக்கு மனசுல ஒரே எண்ணம், எனக்கு இங்கே இருக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு.
அப்படியா? ஏண்டி இங்க இருந்தா நாளைக்கு எப்படி போக முடியும்?
நாளைக்கு போறதா?
ஆ
ஐயோ ஆமா, முஸ்ரு குச்சி போகணுமோ?
ஆமாடி, நீ முஸ்தகுறிச்சி போகணும், நான் கரிசக்குளம் போகணும்.
ஆமா, வேண்டாம், விட்டு விட்டு. சரி, நீடா பக்கம் தானே, அது நல்லதுதான்.
ஆமா
அதனால சரி, அதெல்லாம் இருக்கிற இன்னைக்கு அம்மா வர்றாங்க, என்கிட்ட பேசின மாதிரி அம்மா கிட்ட எல்லாம் பேசக்கூடாது, ஒழுக்கமா பேசணும்.
அப்படி சரிடி.
சரியா?
அம்மா
அம்மா வருவதை எதிர்பார்ப்போமா? அம்மா
நினைத்தேன் வந்தாய்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை ரெண்டு, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை ஒன்று.
உறவாகவே
கேட்டேன் தந்தாய் ஆசை மனதில்.
ஐயோ,
அவ கூட்டத்துக்குள்ள தூங்குறவள உதுப்பா நினைக்கிறேன். களவாணி முண்டை எல்லாத்தையும் களவாண்டு வந்துருவா.
அவ எப்படி பண்ணி. அம்மா வணக்கம்.
ஆ, நீ நீங்க வணக்கம் சொல்லுங்க, அதை உதுப்புட்டு
ஆமா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். அப்பா வந்தாரு, இன்னைக்கு விஷயத்தை சொன்னாரு.
ஆமாம்மா, எல்லாமே சொல்லி.
கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்மா.
அப்புறம் என்ன சொன்னாருன்னா, புதுசா ஒரு பொம்பளை பிள்ளை வேலைக்கு சேர்ந்திருக்காமே, அந்த பொம்பளை பிள்ளைய கூப்பிடுத்தா நான் பார்க்கவே இல்லை.
ஆ ஆமாம்மா, பார்க்கவே இல்லையா? இதோ அழைத்து வருகிறேன்.
அப்படியா?
அடியே
எங்க அப்பா என்னமா அப்படியா? எங்க அப்பா பயங்கரமா வர்ணிக்கிறாரு.
இல்ல, நீ பார்க்காதது நல்லது உனக்கு, இல்ல பயந்துருவ.
ஆமா ஆமா, அவ்வளவு பேரலையா வேற சொல்லுங்க அவளை.
ஏய் கடி.
பணிவு எனக்கு இவருக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவர்கள்ட்ட எப்படியா என்கிட்ட வந்தா ரொம்ப பணிவா இருப்பா. ஆமா, அந்த மரியாதை கொடுக்குறான்னா அவளுக்கு வந்து மதிப்பு நம்ம கொடுக்கணும். என்றைக்குமே இவள் வந்து உயிர் தோழியா இருக்கிறா, நீ வந்து அந்தரங்க தோழியா மதிப்புக்குரிய தோழியா வந்திருக்க. அப்பா வந்து சொன்னாரு,
என்னம்மா
சரிம்மா.
ரொம்ப அடக்கமான பொம்பளை பிள்ளைன்னா நீ தானமே.
அடக்கமானா முந்தாள் ஒண்ணு அடக்க ஆயாச்சு.
எது அது இல்லடி, என் நான் சொல்ற சொல்ல கேட்டுட்டு நடப்பையில அந்த அடக்கம், பணிவு, பண்பு.
ஒண்ணு
நல்லா நட.
நான் கூட நினைச்சேம்மா முந்தா நாள் அடக்கமானது.
ஆ அதெல்லாம் இல்லப்பா.
இல்லைங்கம்மா, முந்தா நாள் ஒண்ணு அடக்கமாச்சு, நேத்து ஒண்ணு அடக்கமாச்சு, இன்னைக்கு ஒண்ணு அடக்கமாச்சு.
என்ன அடக்கம்? என்ன சொல்ற? என்னடி சொல்லிட்டு இருக்க?
அதுல எந்த பெண்ணுன்னு ஒண்ணுமே தெரியலையே.
அந்த அடக்கம் கிடையாது.
சரி,
ஏன் நீ கடைசி காலத்துக்கு போற? வாழக்கூடியதே வந்து நம்ம வந்து கொஞ்ச காலம்தான்.
சரிங்கம்மா.
சரி, கண்ணு கருத்தமா காவல் பார்க்க சொன்னாரு. பொண்ணிட்ட அப்படித்தானே சொல்லியிருப்பாரு.
ஆமாம்மா, அவர் சொல்லிட்டு போனாரு. மூக்கையா மூக்கையா.
யாரு என்ன எங்க அப்பா பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
அது எவ்வளவு சவுடா.
ஆமாம்மா,
ஆஹா, பெரியவங்க மதிப்பீடு பேரெல்லாம் சொல்லக்கூடாது நீ.
சும்மா இருங்க. என் புருஷன் மேல சொல்லக்கூடாதா?
ஐயோ அப்பா, சிவ சிவா சிவ சிவா.
முருகா சண்முகா,
இவ விளங்கும்.
ஏன்
ஐயா கடமா, நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல இல்ல நான் கேட்கேன், இல்ல நான் கேட்கேன், அந்த ஆளு வேணும்.
அப்ப இது உங்க அம்மா நங்கை மோகினியா?
இல்ல உங்க அப்பா சொன்னாரு, அரிய சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு.
என்ன சொன்னாரு?
அந்த ஐட்டமே.
ஏமா
கண்ணு மிருதுமா காவல் பார்க்க.
பேசிக்கிட்டே வந்தோம்.
அதோ பாருங்க நந்தவனம்.
இருங்க இருங்க, நீங்க நினைச்சேன் நானு, நீங்க அங்கேயே நிக்கிறோம்னு சொன்ன சொன்னாங்க.
ஆத்தாடி என்னடி
நான் சொன்னோம்.
நீ அப்படியே மாத்திட்டேடி ரூட்ட. என்ன பண்றது நானு? பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டான்.
ஏமா இருங்க, நாங்க ஏழு பேர் இங்கிட்டு நிக்கிறோம்.
இப்ப என்ன செய்யறீங்க? இந்த வழியில போய் அங்கிட்டு இறக்கி விட்டு போயிருங்க.
ஆமா, காலையில.
ஆஹா, அப்படிலாம் சொல்லாதீங்க. நான்
ஆமா,
உங்களை காரிய வண்டியில இறக்கி விட்டு போயிருவோம்.
நாங்கெல்லாம்
இங்க பக்கத்துல காரி வண்டியில இருக்கிற இருக்கிற அது அண்ணனை இறக்கிருக்க. கண்டுபிடிச்சமா காவல் பாப்போமா?
சரிங்க சரி,
வந்தது வந்து சுறுசுறுப்பா இருக்கணும். தூங்குறவங்க நம்ம எழுப்பிட்டு வந்தேன் இல்ல, மறுபடியும் தூங்க கூடாது.
தூங்கக்கூடாது.
எப்படி நம்ம காவல் காத்தோம்னா ஆத்தாடி இப்படி ஒரு காவலா?
நம்ம காவல் நம்ம காவல்ல யாருமே தூங்கக்கூடாது.
அப்படி எப்படி தெரியுமா அண்ணே?
யாருமே
காவல் சுறுசுறுப்பா காவலுக்கு அப்புறம் வெளி நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை போட்டுக்கிட்டே நெஞ்சத்தில சந்தனந்தா.
யார்
அடியே ஆத்தாத்தி சிரிக்காதடி, அன்பே நெஞ்சம் பறிகாதடி, உன்னை அள்ளிக்கொள்ள போர் இப்ப அழகாகத்தான் கிள்ளிக்கொள்ள போறி
உங்க நிர்வாகத்தான் வெள்ளி மணிக்கு நிற்கிறேன்.
நல்ல நல்ல சந்தனந்தா சந்தனத்தை போட்டுக்கிட்டே நெஞ்சத்தில சந்தனந்தா. பாட்டு பாட்டு பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூ பூத்து பித்தாகித்தான் தாயாகி போனவன் நானே. பாடி பின்னானதையில தாயான வேளை அஞ்சாமல் கூறடி நீயும் தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது இந்த நேரம் தான்.
அள்ளிக்கொள்ள போறேன் உன் அழகாகத்தான்.
பாலும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது மானே. பார்த்த அன்பு நேசமெல்லாம் எங்கெங்கள் பார்த்தது என்று எப்போது உன்னை நீங்காது வாழும் அண்ணால கேட்பது நானும் தான். குற்றால காக்கும் சங்கீத போடும் எப்போது என் நெஞ்சம் போடலாம்.
காரிய கூத்தாடுறால இப்படி இருந்தா பாட்டு தெரியும்ல அப்புறம் என்னன்னு
காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஏ சும்மா இரு. ஆமா, அப்படியே நடிப்ப பெரிய கள்ளி.
இது வேற வரட்டா? பறவை விரட்டிடுவோமானே, நேரம் ஆயிடுச்சு.
அம்மா சரிங்கம்மா.
ஆமா, ஆடிக்கிட்டே ஆடிக்கிட்டே. ஆ, ஆஹா, இதுதான் நல்லது.
ஆ இருங்க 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 இருங்க, நான் சொல்றேன்.
பாவியலா என்னன்னு
அம்மா, பறவை விரட்டுறதெல்லாம் சரித்தேன், நான் வேணான்னு சொல்லலை. நீங்க நல்லா விரட்டுங்க, நல்லா விரட்டி ஓடி போயிருமா.
என் தங்கச்சி வேற இப்ப ஆட்டம் பட்டை ஆட்டம் பட்டை கிளப்பிருந்தாரு இப்ப.
அண்ணே
வள்ளியம்மா ஆடணுமா ஆடக்கூடாதா?
ஆடு
நல்லா பாடுறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா
ஏன்னா என்ன ஆடி நீங்க பாத்திருக்கீங்களா? ஏன் எப்படி போய் பேசுறீங்க?
உண்மையிலே அம்மா இருங்க பெட்டிக்கார. அம்மா ஆடணுமா ஆடக்கூடாதா? அம்மா ஆடணும்னா எல்லாரும் கையை தூக்குங்க. அம்மா ஆட வேணாம்னா எல்லாரும் காலை தூக்குங்க.
ஏன் எப்படி
ஆடுறா ஆடுற மயிலாடு ஆடுற. மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடல வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. ஆமா, ஏ திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போவோம். High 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 high. உன் நாட்டுனா கூடலூர் குண்டு மல்லி பாட முடிக்க வந்த வள்ளி இவ வாச கொத்தமல்லி போய் மாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டு மல்லி பாட முடிக்க வந்த வள்ளி அற ஆட அடி மங்கா மரத்திலே மாங்காய பாரு, மாங்கா மரத்தில் வந்த தேரு. ஏ அவ சரியில்லை, ஒரு மாதிரியா வர்றா வர்றா இவ ஒரு மாதிரியா வர்றா போட்டு அத நானு நானு இவ தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஆனா உண்மையிலேயே
புழுதிய கிளப்பிட்டிய.
உண்மையிலேயே இந்த வள்ளியம்மா என்னைக்குமே ஆடுனதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஆடி இருக்காங்க. இல்லைன்னா இந்த வள்ளியம்மா என்னைக்குமே ஆட மாட்டாங்க.
ஆமா, எல்லாம் கை தட்டு.
வெள்ளையம்மா ஏமா, இந்த வெள்ளையம்மா இந்த வெள்ளையம்மா எப்பயுமே ஆட மாட்டாங்க.
வெள்ளையம்மா அடிச்சா அலோலம் அலோலம் அலோலம். பறவையெல்லாம் போகாது.
சரிங்கம்மா.
இதெல்லாம் ஞான பறவைகள்.
ஆமாம்மா.
அதனால ஆளுக்கு ஒரு சேர்ந்து காவல் காப்போம்.
சரிங்கம்மா. ஆள சோ அப்ப மத்திய வருஷமா.
ஆஹா.